CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now. C S K-ல இப்போ ஒரு புது வீரர் உள்ள வந்திருக்கிறாரு. திடீர்னு என்ன இது ரீப்ளேஸ்மெண்ட் பத்து பதினோரு மேட்சுக்கு அப்புறம் என்னங்க இது அப்படின்ற மாதிரி வந்துட்டு உள்ள வந்திருக்கிற வீரர். இதுக்கான காரணம் என்ன? CSK IPL இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப சீரியஸா எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது இது வந்து நமக்கு தெரிய வருது. Boys and girls and my dear buddies, hi from Bala. C S K பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறத எதுக்குங்க இருக்கிற இருபத்தஞ்சு பேர்லேயே நாங்கள் பதினோரு பேரை தான் வச்சு விளையாடிட்டு இருக்கோம், மற்றவங்களாம் சும்மா காய்ச்சிக்கும் பால் பொறுக்கி போட்டுக்கிறாங்க, ஜூஸ் தண்ணி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எதுக்குங்க இன்னொருத்தர் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு தான் யோசிக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த CSK அப்படி. ஆனால் இந்த வருஷம் CSK வேற மாதிரி. அதாவது அவங்களுடைய லோவஸ்ட் ஆஃப் லோவஸ்ட் எப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதெல்லாம் விட போட்டி போட்டு அடிச்சு நகர்த்தக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் இன்னும் லோவஸ்ட்டாக அவங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் அவங்க இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய சீசன் எண்டுக்குள்ளே எப்படியாவது நம்மளுடைய சரிகள் என்ன, தவறுகள் என்ன, எவனெல்லாம் நம்ம உள்ள விளையாட வைக்கலாம், எவனெல்லாம் வெளியே உட்கார வைக்கலாம், எவனெல்லாம் இதுக்கப்புறம் ஆக்ஷனில் வெளியே தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு மினி ஆக்ஷனுக்கான தயார் தயாருக்கான ஒரு ஏற்பாடுகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் நம்ம பார்க்குற முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு உள்ளே வந்திருக்கிறவர் வன்ஷ் பேடிக்கான ரீப்ளேஸ்மெண்ட் urvil patel. வன்ஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா? வன்ஷ் பேடியை ஏன் விளாட வைக்கிற ஏன் விளாட வைக்கிற நம்ம பேசிக்கிறோம், வன்ஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா அப்படின்ற மாதிரி. எஸ், ஆமாம், vansh bedi அவர்களுக்கு வந்துட்டு ஆங்கிள் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. ஆங்கிள் இன்ஜுரி அவருக்கு ஏற்பட்டிருக்கும் காரணத்தினால் வேறு ஒருவரை கொண்டு வர வேண்டும் என்ற அவசியம் இங்கே ஒன்றும் பெருசாக கிடையாது. ஆனால் ஏன் கொண்டு வராங்க? எப்படி வந்து ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பதிலாக ஆயுஷ் மாத்ரேவோ இல்லை வந்து குர்ஜப்னீத் சிங்க்கு பதிலாக Dewald Brevis, like to like replacement C S K பண்ணுறதே பெருசு. குர்ஜப்னீத் சிங் போன்ற ஒரு பவுலருக்கு பதிலாக டெவால்டு பிரவிஸ் ரீப்ளேஸ்மெண்ட். அப்போ வந்து டீம்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாய்ட் ஸ்பேஸ், இந்த ஒரு மெகா ஹிட்டர்ஸ் இருக்குதுங்கிறத தெரிஞ்சு பிரவிஸை உள்ள கொண்டு வந்தாங்க. இப்போ பாருங்க, vansh bedi நல்லா பிளேயிங் லெவனில் விளையாடக்கூடிய ஒரு ஆள், அவர் வந்தே ஆகணும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த vansh bedi அடிபட்டு போனனால அவருக்கு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படின்னா அவரை விட இன்னும் மெகாவா அடிக்கக்கூடிய உர்வில் பட்டேலை வாங்கிக்கிறாங்க. உர்வில் பட்டேல்லாம் ஆப்போசிட் டீமை உருவிதான் அனுப்புவாப்புல, கிளம்பு ஒரு கர்ச்சீஃப் கூட ஒன்ட்ட கிடையாது இன்னைக்கு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரையும் ஓட விடுற ஒரு பேட்ஸ்மேன். அவர் இப்போ ரீசெண்டாக இந்த நடந்து முடிஞ்ச இந்த கடைசி சையத் முஷ்டக் அலி டிராஃபில வெறித்தனமான ஒரு ஆட்டங்களை ஆடினார். அதனால அவரை இப்போ இவங்க வாங்கியிருந்திருக்காங்க. இப்போ உர்வில் பட்டேலோட நம்பர்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சையத் முஷ்டக் அலி டிராஃபியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சீசனில் ஆறே ஆறு இன்னிங்ஸ் விளையாடி அதில் முந்நூற்றி பதினஞ்சு ரன் அடிச்சாரு. ஆவரேஜ் எழுபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு, ஸ்ட்ரைக் ரேட் இரநூத்தி முப்பது கிட்ட இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேனை தான் இன்னைக்கு வன்ஷ் பேடிக்கு பதிலாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவர் திரும்ப பிளேயிங் லெவனுக்குள்ளேயே வந்து டேரெக்டாக விளையாடுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. மிச்சக்கிற மூணு மேட்ச்ல மேபி ஒரு ரெண்டு மேட்ச் அட்லீஸ்ட் விளையாடி பார்த்தா இவர் எப்படி இது பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன் CSK இதை பண்ணுது? இதை தான் நம்ம இங்கே பார்க்கணும். ஏன்னா உர்வில் பட்டேலை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்குது. அடி அடின்னு அடிச்சவர் வெறித்தனமாக பண்ணியிருக்கிறாரு. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தெட்டு பால்ல ஒரு ஹண்ட்ரட் போட்டார். Fast second fastest T twenty hundred, I P L கிடையாது, ஓவரால் டி டுவெண்ட்டியில் செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் டி டுவெண்ட்டி ஹண்ட்ரட்ல இர அந்த லிஸ்ட்டில் அவர் வந்து சேர்ந்துருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட இவர் ஓவரால் அவருடைய டி டுவெண்ட்டி ஸ்ட்ரைக்கில் நூற்றி எழுபதுல வச்சிருக்கிறவரை ஏன் இப்போ அவசர அவசரமாக வாங்கணும்? எங்கள் பிளேயிங் லெவன் செட் ஆயிடுச்சுங்க, ஓகேங்க, போதுங்க, மிச்சம் இருக்கிற மேட்சஸ் நாங்கள் நிறைய சேஞ்சஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறோம்னு தீபக் கூடாவே உள்ளே வச்சு ஆடிட்டு இருக்கிற CSK எதுக்கு urvil patel உள்ளே கொண்டு வரணும்? இப்போ பிளேயிங் லெவன் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஸ்குவாடுக்கு ஏன் கொண்டு வரணும்? அதுதான் மேட்ரு. அதாவது பிளேயிங் லெவனில் urvil patel விளாடுவாரா இல்லையாங்கிறது இங்கே கேள்வி கிடையாது. ஆனால் அவரை நம்ம கேம்புக்குள்ளே கொண்டு வந்து முதல்ல ஒரு மூணு மேட்ச் நல்லா இந்த ட்ரையல்ஸு, ப்ராக்டிஸ் செஷன் இதெல்லாம் ஆட வச்சு பார்க்கணும் மாப்பிள்ள. உர்வில் பட்டேலை வந்து அடுத்த சீசனுக்கு வந்து நம்ம இப்போ இருக்கிற நம்மளுடைய இருக்கிற பிளேயர்ஸ்லேருந்து யாரெல்லாம் ஒருத்தனை உருவி தள்ளி வெளியே தள்ளி விட்டோம்னா அப்போ உர்வில் பட்டேலை உருவிக்கலாமா உள்ளுக்குள்ளங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனில் இறங்கிட்டாங்க அவங்க. புரியுதுங்களா? ஸோ நாளை பின்ன இப்போ யாருக்கு பதிலாக இவர் உள்ளே வந்திருக்கிறாரோ அந்த பிளேயர் திரும்ப நம்ம vansh bedi-யே திரும்ப நெக்ஸ்ட் சீசன் ரெடி ஆகிட்டாலும் கூட urvil patel-ஐ அந்த டைமில் நீங்கள் வச்சுக்கிறீங்களா, vansh bedi-யை வச்சுக்கிறீங்களா, நாங்கள் ரெண்டு பேரையும் வச்சுக்கிறோம், அதுக்கு பதிலாக இவனை வெளியே அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பேட்ஸ்மேனை வெளியே அனுப்புறதுக்கான பிளான். இதுதான் urvil patel இப்போ உள்ளே வந்ததுக்கான காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு இந்தியன் ஹிட்டர்ஸ் யங் டேலண்ட்லாம் வேணும்னா அதில் urvil patel வாங்கி வைப்போம், வேணும்னா ஆக்ஷனில் ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்கான பிளான் தான் இப்போ urvil patel வந்ததுக்கான காரணம். ஸோ இந்த வருஷம் விளாடுவாரான்றது தெரியாது, பட் அடுத்த வருஷம் விளாடலாமா அவர் எடுக்கலாமான்றதுக்கான அந்த தயார் பணிகள் தான் வந்து இப்போ நடக்குது. Because நீங்கள் ஒரு ஒரு பிளேயருக்கு பதிலாக உள்ளே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா திரும்ப அந்த பிளேயர் ரெடியான உடனே நீங்கள் அவரை திரும்ப எடுத்துக்கோங்க சார், இவரை விடுங்க அப்படின்ட்டுருவாங்க. ஏங்க இவரை நான் சும்மா வாங்கி வச்சுக்கிறேங்க, வேற ஒரு பையனை வேணா தர்றேன் உங்களுக்குன்னு சொல்லி அப்படி ஒரு பிளானை ரெடி பண்ணுறோம். ஸோ CSK ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கான ஆக்ஷனுக்கு சூப்பராக தயாராகிறாங்கன்றது இதுலேருந்து தெரியுது. ஆக்ஷனில் எப்போவுமே ஒரு மெகா ஹிட்டர்ஸை வாங்குற டீமே கிடையாது CSK. தட்டி தட்டியா டும் சுல்தானானு தட்டி தட்டி தான் ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஆக்ஷனில் ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்றது ஆல்ரெடி நமக்கு தெரியுது. டெவால்ட் பிரவிஸ் உள்ளே வர வச்சது மூலமாக. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் urvil patel-ஐ பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா, என்ன ஏதுங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லி விடுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.
CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now.